துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை பற்றி நான் சொல்கிறத விட ஒரு எக்ஸ்பர்ட், ஒரு பெஸ்ட் ஆர்த்தோ, அவர் என்ன சொல்கிறாருன்னு நீங்களே கேளுங்க.
எங்களோட ஸ்டடியில் தெரிய வந்தது, 20லிருந்து 80 வயது வரை உள்ளவங்க இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில ஒரு முறை நல்லா தடவி மசாஜ் செஞ்சால் போதும். அதுக்கப்புறமா எந்த ஒரு வலியும் இருக்காது. மூட்டு வலியோட கூடவே கை கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலின்னு எல்லா வகையான வலிகள் இருந்தும் முழு நிவாரணம் கிடைக்கும். நான் பார்த்த பல பேஷண்ட்டுங்க தன்னோட முழு வாழ்க்கையும் இந்த வீல் சேர்லேயே கழிஞ்சிரும், அதனால இந்த வலியை இப்படி பொறுத்துக்கிட வேண்டியதான்ட்டு தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்தாங்க. அப்படிப்பட்ட பல பேர் வாழ்க்கையை மாற்றிருக்குது இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில்.
ஜாயிண்ட்டுன்னா பரவாயில்ல எல்லாரும் நீஸ் முட்டி நினைப்பாங்க. இல்லை, மூட்டுங்கிறது இதுவும் வரல்ல இருக்கிற ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் எங்கெல்லாம் ரெண்டு போன், ரெண்டு எலும்பு ஜாயிண்ட் ஆகுதோ அதுக்கு ஜாயிண்ட்டுன்னு பேர். இப்போது மெக்கானிக்கலி சைக்கிள் பாருங்கள், மோட்டார் சைக்கிள் பாருங்கள், அப்பப்போ சர்வீஸ் பண்ணுறோம். சர்வீஸ் பண்ணும்போது என்ன பண்ணுறோம்? எல்லா இடத்துலையும் அதில் இருக்கிற ஜாயிண்ட் எல்லாத்துக்கும் க்ரீஸ் அடிக்கிறோம். ஏன்? ஏன்னாக்கா ரெண்டு சர்ஃபேஸ், ரெண்டு ஹார்டு சப்ஸ்டன்ஸு ஒன்றோட ஒன்று உராயுதுன்னு வைங்க, தேய்மானம் வரும். அந்த தேய்மானத்தை தடுக்கிறதுக்காக உள்ளே க்ரீஸ் போடுறோம். ஸ்மூத் ஃப்ளோ, பேரிங் இருந்தால் பேரிங்கில் க்ரீஸ் போடுறோம். ஏன்? தேய்மானம் வரக்கூடாது. அதே போல் இரண்டு எலும்புகளும் ஒன்றோட ஒன்று மூவ் பண்ணும்போது தேய்மானம் வரும். அந்த தேய்மானம் தான் வலிக்கு காரணம். அது வராமல் இருக்கிறதுக்கு கிரீஸ் போடுறதுக்கு பதிலாக நம்ம துரந்தர் ஆயில் அப்ளை பண்ணால் அது தேவையான அணுக்களை சேகரித்து அது கொண்டு போய் அங்கே உட்கார வச்சிருது. உட்கார வச்ச உடனே ஸ்மூத் ஆகிடுது. இதுதான் இந்த துரந்தருடைய சீக்ரெட்.
7 வயசுலேருந்தே எனக்கு இடுப்பு வலி அதிகமாக இருந்துச்சு. இதனால் என்ன ஆகிட போகுதுன்னு நான் ரொம்ப சாதாரணமாக இருந்துட்டேன். ஆனால் அதோட பாதிப்பு நாள்பட நாள்பட ரொம்பவும் மோசமாக போயிட்டு இருந்துச்சு. இதனால் எடுக்காத மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, தைலம் இல்லை. அதெல்லாம் அந்த நேரத்துக்கு சரியாகிற மாதிரி இருக்கும். ஆனால் திரும்பவும் அந்த வலி வர ஆரம்பிச்சிரும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாதப்ப தான் என்கிட்ட பலர் வந்து இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை பற்றி சொன்னாங்க. அதை யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு இடுப்பு வலி சுத்தமாக இருக்காதுன்னு சொன்னாங்க. சரி வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாமேன்னு ஒரு முறை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன். இதோட பெயர் எப்படியோ செயலும் அப்படித்தான். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட இடுப்பு வலி மாயமாக மறைஞ்சு போயிடுச்சு. Thanks to Dhurandhar joint pain oil.
ஒரு 50, 55, 60 அவங்களுக்கு நீங்கள் அடுத்த பர்த்டே இல்லை வெட்டிங் டே என்ன கிஃப்ட் கொடுக்க போகிறீங்க? பெயின் ஃப்ரீ லைஃப் ஒரு கிஃப்டாக கொடுக்கணுன்னா துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுங்கள். என்றைக்கும் they will be grateful for this gift. Because அது உள்ளே போய் வேலை செய்ய ஆரம்பித்து இவ்வளவு நாள் அவங்க பட்ட அவஸ்தை உடனடியாக போயிடும். So the best gift you can give to elders. ஏன் உங்கள் ஸ்கூலில் வாத்தியார் பாடம் கற்றுக் கொடுத்தாரு, அவருக்கு ஒரு நாள் நீங்கள் போய் அவரை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் இப்படியே உட்காந்து தம்பி எப்படி இருக்கீங்க தம்பி அப்படின்னாருன்னா, அடுத்த முறை போகும்போது ஒரு துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் பாட்டில் எடுத்துகிட்டு போய் அவர் கிஃப்ட் கொடுங்க.
என்னைக்கும் மறக்க மாட்டார். நீங்கள் எப்படி அவர் என்னைக்கும் மறக்காமல் இருக்கீங்களோ அதே மாதிரி best gift.
Durandhar joint pain oil best சயின்டிஸ்ட்களால் பல நாள் ஆராய்ச்சிக்கு பிறகு வேப்பர் டெக்னிக் மற்றும் நானோ டெக்னாலஜியால் ஒரு புதிய ஹெர்பல் ஃபார்முலா மூலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது 2+1 ஆஃபரில் உங்களை உடனடியாக வந்து சேரும்.
குளிர் காற்று வந்தாலுமே மூட்டு வலி ஆரம்பிக்கும். குளிர் காலத்தில் ரொம்ப அதிகமாகும். அப்புறம் வீட்டில் தான் இருக்கணும். டாய்லெட் போகிறதுக்கு கூட மற்றவங்க ஹெல்ப் தேவைப்படும். அப்போ தான் ஒரு நாள் டிவியில் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் விளம்பரத்தை பார்த்து உடனே அதை நான் வாங்கினேன். நான் இது என் காலில் வலி இருக்கிற இடத்துல தடவினேன். அதுலேருந்து புகை வர ஆரம்பிச்சு. அதோட வெப்பத்தை நான் உணர ஆரம்பித்தேன். 2-3 வாரம் தொடர்ந்து தடவி விட்டேன். அப்படியே புகை மாதிரி இங்கே வலியும் பறந்து போச்சு. நான் சொல்கிறத நம்புங்க, துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலில் ஒரு சக்தி இருக்குது.
நல்லா முட்டி வலி அதிகமாக இருந்துச்சு. கை கால் தூக்க முடியாது, உடம்பு வலி அதிகமாக இருக்கும், ஒரு வீடு கூட்ட முடியாது, இடுப்பு வலி தாங்க முடியாது. அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் என் ஃப்ரெண்டு சொன்னான், துரேந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் வாங்கிட்டே வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதில் வர்ற உஷ்ணத்தை உணர ஆரம்பித்தேன். அப்போவே தெரிஞ்சிருச்சு, நமக்கும் நம்ம மூட்டுக்கும் ஒரு விடிவு காலம் பிறந்தாச்சு. இப்போ எனக்கு மூட்டு வலியும் குறைஞ்சிருச்சு, உடலும் எடை நல்லா குறைஞ்சிருச்சு. என் வலியெல்லாம் இந்த துரேந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் தேய்க்கும் போது வர்ற புகை மாதிரி காத்தோட பறந்து போச்சு.